வணக்கம். நம்மில் பல பேருக்கு வாழ்க்கையில ஒரு படி மேல போகணும், நிறைய சம்பாதிக்கணும், ஏன் ஒரு கோடீஸ்வரர் ஆகணும்னு கூட ஆசை இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
ஆனா பெரும்பாலும் இத வந்து அதிர்ஷ்டம்னு இல்ல கடவுள் செயல்னு நினைச்சு விட்டுடுறோம்.
உண்மை என்னன்னா, அந்த கோடீஸ்வரராகும் பாதைக்கான திறவுகோல் அது பெரும்பாலும் உங்க கையிலேயே இருக்கு.
அப்படியா?
ம்.
அதுக்கு ஒரு முக்கியமான கருவி புத்தகங்கள். சில புத்தகங்கள் நம்ம சிந்தனை முறையே, ஏன் நம்ம வாழ்க்கை போக்கிய மாற்றி அமைக்கிற சக்தி கொண்டவை.
நிச்சயமா.
இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட இரண்டு மிக சக்தி வாய்ந்த புத்தகங்களை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சரி.
ஒன்னு Napoleon Hill எழுதின Think and Grow Rich. இன்னொன்னு வந்து Robert Kiyosaki எழுதின Rich Dad Poor Dad.
ஆமா, ரெண்டுமே ரொம்ப பிரபலமான புத்தகங்கள்.
இதுல இருக்கிற முக்கியமான சில கருத்துக்களை நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில பயன்படுத்தி வெற்றி பாதையில பயணிக்கலான்னு பார்க்க போறோம். வாங்க, இந்த யோசனைகளுக்குள்ள கொஞ்சம் ஆழமா இறங்குவோம்.
போலாம்.
முதல்ல Napoleon Hill வந்து அடிக்கோடிட்டு காட்டுற ஒரு விஷயம் ஆசை.
ம் ஆசை.
வெற்றியோட முதல் படி, ஆரம்ப புள்ளி எல்லாமே இதுதான்னு சொல்றாரு. இது ஏதோ ஆமா பணக்காரனானா நல்லா இருக்கும்னு லேசா நினைக்கிற ஆசை இல்ல.
இல்லல்ல.
அவர் சொல்றது ஒரு தீ மாதிரி உள்ளுக்குள்ள எரியிற பேரார்வம், அந்த இலக்க அடைஞ்சே ஆகணுங்கிற ஒரு வெறித்தனமான வேட்கை.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது வெறும் விருப்பம் இல்ல, இது ஒரு தணியாத தாகம் மாதிரி.
ஓஹோ,
தாமஸ் எடிசன் உதாரணத்தை எடுத்துக்குவோம். மின்விளக்கு கண்டுபிடிக்க அவர் பத்தாயிரம் முறை தோத்து போனதா சொல்வாங்க.
பத்தாயிரம் முறையா? நம்பவே முடியலையே.
ஆமா, யோசிச்சு பாருங்க, பத்து இல்ல, நூறு இல்ல, பத்தாயிரம். சாதாரணமா ஒரு மனுஷன் ரெண்டு மூணு தடவை தோத்தாலே தோண்டு போயிடுவான்.
சரிதான்.
ஆனா அவருக்குள்ள அந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்தியே ஆகணுங்கிற ஆர்வம், அந்த பேரார்வம் தீயா எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதனாலதான் அவர் விடாம முயற்சி செஞ்சார். அந்த வெறித்தனமான ஆசை மட்டும் இல்லைன்னா ஒருவேளை நம்ம இன்னைக்கு ம் இருட்டுல தான் இருந்திருப்போமோ என்னவோ.
அப்போ இந்த பேரார்வம் வெறும் கனவு காண்றது இல்லையா? ஏன்னா நிறைய பேருக்கு பெரிய கனவுகள் இருக்குமே.
அது ஒரு நல்ல கேள்வி. கனவுக்கும் பேரார்வத்துக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. கனவுங்கிறது ஒரு விருப்பமா இருக்கலாம்.
சரி.
ஆனா பேரார்வங்கிறது அந்த விருப்பத்தோட ஒரு தெளிவான திட்டமும் அதை அடையிற வரைக்கும் ஓயமாட்டேங்கிற ஒரு மன உறுதியும் சேரும்போது உருவாகிறது.
ஓ, புரியுது.
அதனாலதான் ஹில் சொல்றாரு, உங்க ஆசை என்னங்கிறத மிக தெளிவா ஒரு சந்தேகத்துக்கும் இல்லாம எழுதுங்கன்னு.
எழுதணுமா?
ஆமா, அது மாதிரி குறிப்பிட்ட தொகை சம்பாதிக்கிறதா இருக்கலாம், ஒரு தொழிலை குறிப்பிட்ட உயரத்துக்கு கொண்டு போறதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அதை தெளிவா வரையறுத்து அது மேல ஒரு தீவிரமான பிடிப்பை வளர்த்துக்கணும். அந்த தெளிவான எரியிற ஆசை தான் உங்களை தினமும் காலையில படுக்கையை விட்டு எழுப்பி செயல்பட வைக்கும் சக்தி.
சரி, அப்படி ஒரு தீவிரமான ஆசை இருக்குன்னு வச்சுக்குவோம். அடுத்ததா என்ன தேவை? ஒரு இன்ஜின் ஓடுறதுக்கு எரிபொருள் மாதிரி அந்த ஆசைய அடையறதுக்கு ஒரு வழிகாட்டியும் அறிவும் தேவையில்லையா?
ஆமா
இங்கதான் பள்ளிக்கூடத்துல கத்துக்கிட்டதுக்கும் வாழ்க்கைக்கு தேவையானதுக்கும் ஒரு இடைவெளி வர்ற மாதிரி தெரியுதே.
ஆமா ராபர்ட் கியோசாகி இந்த விஷயத்தை ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
பள்ளிக்கூடங்கள் நமக்கு கணக்கு, அறிவியல், மொழிகள்னு பல விஷயங்களை கத்துக் கொடுக்குது. அது அவசியம்தான், மறுக்கல.
ஆமா.
பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, அதை விட முக்கியமா சம்பாதிச்ச பணத்தை எப்படி நமக்காக வேலை செய்ய வைக்கிறதுங்கிற நிதி அறிவு, அதாவது ஃபினான்ஷியல் நாலேஜ், அதை பத்தி பெரும்பாலும் நமக்கு சொல்லித் தர்றதில்ல.
சரி.
கியோசாக்கி சொல்றாரு, பள்ளி அறிவு உங்களை ஒரு நல்ல சம்பளம் வாங்குற ஊழியரா ஆக்கலாம், ஆனா நிதி அறிவு தான் உங்களை ஒரு கோடீஸ்வரரா ஆக்கும்.
அந்த நிதி அறிவுல ரொம்ப முக்கியமா அவர் சொல்றது சொத்துக்கள் அசெட்ஸ் மற்றும் பொறுப்புகள் லயபிலிட்டிஸ் பத்தின புரிதல் இல்லையா?
கரெக்ட்.
இது கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா நிறைய பேர் தன்னோட வீடு, காரு எல்லாத்தையுமே சொத்துன்னு நினைக்கிறாங்க.
மிகச்சரியான கேள்வி. இதுல தான் நிறைய குழப்பம் இருக்கு. கியோசாக்கி ரொம்ப எளிமையா அதை விளக்குறாரு. சொத்து, ஆசெட் அப்படின்னா எது உங்க பாக்கெட்டுக்கு பணத்தை கொண்டு வருதோ அது.
ஓ, பாக்கெட்டுக்கு பணம் வரணும்.
ஆமா. உதாரணமா நீங்க ஒரு வீட்டை வாங்கி வாடகைக்கு விட்டிருக்கீங்கன்னா அந்த வாடகை வருமானம் உங்க பாக்கெட்டுக்கு பணத்தை கொண்டு வருது. அப்போ அந்த வீடு ஒரு சொத்து.
சரி.
நீங்க பங்குச் சந்தையில முதலீடு செஞ்சு அதுல இருந்து டிவிடெண்ட் வருதுன்னா அந்த பங்குகள் சொத்து.
ஓஹோ, அப்போ பொறுப்பு லைபிலிட்டினா?
பொறுப்புன்னா எது உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு போகுதோ அது.
எடுத்துட்டு போறதா?
ஆமா. உதாரணமா நீங்க வாங்கின காருக்கான மாசா மாசம் கட்டுற இஎம்ஐ, உங்க கிரெடிட் கார்டு பில்லு, நீங்க குடியிருக்கிற வீட்டுக்கு கொடுக்கிற வாடகை, இதெல்லாம் உங்ககிட்ட இருந்து பணத்தை வெளியே எடுக்குது. அதனால இதெல்லாம் பொறுப்புகள்.
அப்போ நீங்க சொன்ன மாதிரி வீடு நான் வாங்கி நானே குடியிருந்தா?
ஆ, அங்கதான் விஷயம். நீங்க வாங்கி நீங்களே குடியிருக்கிற வீடு உங்க பாக்கெட்ல இருந்து இஎம்ஐ, பராமரிப்பு செலவுன்னு பணத்தை எடுத்துட்டு போனா கியோசாக்கியோட வரையறைப்படி அது ஒரு பொறுப்பு.
அட.
அதே வீட்டை வாடகைக்கு விட்டு அந்த வாடகை உங்க இஎம்ஐயை விட அதிகமா வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது சொத்து.
ஓ, இந்த அடிப்படை புரிதல் ரொம்ப முக்கியம் போல இருக்கே.
ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க இப்போ உங்களையே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இதுதான். நான் இப்போ எதை அதிகமா சேர்த்துக்கிட்டு இருக்கேன், சொத்துக்களையா பொறுப்புகளையா?
இது உண்மையிலேயே ஒரு ஒரு பெரிய பார்வை மாற்றம். சரி, பேரார்வம் இருக்கு, சொத்து பொறுப்பு பற்றிய தெளிவும் கிடைச்சிருச்சு. அடுத்து மனரீதியா என்ன தேவை? திங்க் அண்ட் க்ரோ ரிச்ல நம்பிக்கை பத்தி ரொம்ப பேசுறாங்களே.
ஆமா, நம்பிக்கை.
இந்த மனசுல நினைச்சா நடந்துருங்கிற விஷயம் சில சமயம் கொஞ்சம் எப்படி சொல்றது, நம்ப முடியாத மாதிரி தோணும் இல்லையா?
ம், புரியுது. ஆனா இது ஏதோ மந்திரம் மாதிரி இல்ல. ஹில் சொல்றது ஆழ்மனதின் சக்தி பத்தி. நீங்க எதை ஆழமா முழுமையா நம்புறீங்களோ, நீங்க யார ஆகணும்னு தீவிரமா உங்க மனசுல பதிய வைக்கிறீங்களோ, அதுவா நீங்க மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்னு சொல்றாரு.
ம்
இதுக்கு அவரோட வழிமுறை தான் மனக்கண்ணில் காணுதல், விஷுவலைசேஷன்.
விஷுவலைசேஷன்.
ஆமா.
அதாவது நீங்க அடைய விரும்பும் இலக்கை அடைஞ்சிட்ட மாதிரி, அந்த வெற்றியில வாழ்ற மாதிரி உங்க மனசுல கற்பனை செஞ்சு பாக்குறது.
இது எப்படிங்க வேலை செய்யும்? சும்மா கற்பனை பண்ணினா போதுமா?
அது வெறும் பகல் கனவு இல்ல, இது ஒரு பயிற்சி. தினமும் நீங்க வெற்றியாளரா, ஒரு கோடீஸ்வரரா, உங்க இலக்கை அடைஞ்சவரா உங்களை மனக்கண்ணுல பார்க்கணும்.
சரி.
அந்த வெற்றி உங்களுக்கு என்ன உணர்வு கொடுக்கும்? மகிழ்ச்சி, பெருமை, நிறைவு. அந்த உணர்வுகளை நீங்க உண்மையிலே அனுபவிக்கணும்.
ஓ, அந்த உணர்வுகள் முக்கியம்.
ஆமா, நிறைய உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு வீரர்கள், பெரிய தொழிலதிபர்கள் இந்த பயிற்சியை தினமும் செய்யறாங்க. அவங்க களத்துல ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி மனசுக்குள்ள பலமுறை ஜெயிச்சு பார்த்திருப்பாங்க.
அப்படியா?
ம் இது அவங்க நம்பிக்கையை வலுப்படுத்துது, அவங்க ஆழ்மனதை அந்த வெற்றிக்கு தயார்படுத்துது, அதுக்கான வாய்ப்புகளை அவங்க கவனிக்க வைக்குது.
அப்போ நான் இத முயற்சி செய்யணும். ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், காலையில எழுந்த உடனும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும்.
கண்டிப்பா.
நாம விரும்பின வாழ்க்கை வாழ்ற மாதிரி, அந்த பணத்தோட அந்த வெற்றியோட வாழ்ற மாதிரி மனசுல கற்பனை பண்ணி அந்த உணர்வு ஆழமா உள்வாங்கிக்கிட்டா அதை நம்ம இலக்கு நோக்கி நகர வைக்குமா?
நிச்சயமா. அது உங்க தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், உங்க இலக்கு மேல இருக்கிற பிடிப்பை அதிகமாக்கும், சந்தேகங்கள் வரும்போது அதை கடந்து போக உதவும், உங்க ஆழ்மனம் அந்த இலக்கை அடையறதுக்கான வழிகளை தேட ஆரம்பிக்கும். இது ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் கருவி.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ பேரார்வம், நிதி அறிவு, அசைக்க முடியாத நம்பிக்கை, மனக்காட்சி எல்லாம் இருக்கு. சரி, இனி உட்கார்ந்துட்டே இருந்தா போதுமா? இலக்கு தானா வந்து சேர்ந்துருமா?
ஹா, இங்கதான் முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். கண்டிப்பா இல்ல.
இல்லையா?
இந்த எல்லாமே இருந்தும் நீங்க செயல்ல இறங்கலைன்னா, ஒரு அடி கூட எடுத்து வைக்கலைன்னா எதுவுமே நடக்காது. புத்தகம் படிக்கிறது மட்டும் போதாது, யூடியூப் வீடியோ பார்க்கறது மட்டும் போதாது.
ஆமா.
கத்துக்கிட்டத, நம்புனத நடைமுறைப்படுத்தணும். செயல்பாடு, அதாவது ஆக்ஷன் தான் எல்லாத்தையும் இணைக்கிற பாலம்.
ஆனா செயல்ல இறங்கும் போதுதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. தோல்வி பயம் வருது, மத்தவங்க என்ன சொல்வாங்கன்ற தயக்கம், தடைகள், இதையெல்லாம் எப்படி தாண்டி வர்றது?
நிச்சயமா தடைகள் வரும், தோல்விகள் வரும், அதுதான் இயல்பு. அங்கதான் விடாமுயற்சி, பெர்சிஸ்டன்ஸ், அது முக்கியமாகுது.
விடாமுயற்சி.
நீங்க கேஎஃப்சி நிறுவனர் கர்னல் சாண்டர்ஸோட கதையை கேட்டிருப்பீங்க.
ஓ ஆமா ஆமா.
அவரு தன்னோட அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலதான் இந்த சிக்கன் ரெசிபியை விற்க ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடி பல தொழில்கள்ல தோல்வி.
அறுபத்தஞ்சு வயசுலயா?
ஆமா, இந்த ரெசிபிக்காக அவர் எத்தனை உணவுகளுடைய கதவை தட்டினார் தெரியுமா? ஆயிரத்துக்கும் மேல. ஆயிரத்தி ஒன்பது முறை நிராகரிக்கப்பட்டதா சொல்லுவாங்க.
என்னது, ஆயிரத்து ஒன்பது முறையா? நம்பவே முடியலையே.
ஆமா, நினைச்சு பாருங்க, அறுபத்தஞ்சு வயசுல இத்தனை தோல்விக்கு பிறகும் விடாம முயற்சி செஞ்சிருக்காரு. ஆயிரத்தி பத்தாவது இடத்துல தான் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. இன்னைக்கு கேஎஃப்சி வாகம் பூரா இருக்கு.
எப்படி ஒருத்தரால அத்தனை தடவை முடியாதுன்னு கேட்ட பிறகும் தொடர்ந்து முயற்சி செய்ய முடியும்? அதுக்கு என்ன மனோபலம் வேணும்?
அதுக்கு காரணம் அவருக்கு தன்னோட ரெசிபி மேல இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை.
அதை வெற்றி பெற வைக்கணுங்கிற அந்த தணியாத பேரார்வம். அவர் ஒவ்வொரு நிராகரிப்பையும் ஒரு பாடமா எடுத்துக்கிட்டார். அடுத்த முயற்சிக்கு தன்னை தயார்படுத்திக்கிட்டார்.
ஓஹோ.
தோல்விய ஒரு முற்றுப்புள்ளியா பார்க்காம அதுவும் பயணத்தோட ஒரு பகுதின்னு ஏத்துக்கிட்டார். நாமளும் அப்படிதான் இருக்கணும். தடைகள் வரும்போது துவண்டு போகாம அதிலிருந்து என்ன கத்துக்கலான்னு பார்த்து நம்ம அணுகுமுறையை மாத்தி மறுபடியும் முயற்சி செய்யணும். விடாமுயற்சி இல்லாம பெரிய வெற்றி சாத்தியம் இல்ல.
சரிதான்.
கியோசாகி கூட சொல்லுவாரு, பணக்காரங்க தோல்வியை கண்டு பயப்படுறதில்ல, அதை கத்துக்கிறதுக்கான வாய்ப்பா பாக்குறாங்கன்னு.
சரி, அப்போ செயல், விடாமுயற்சி இதுவும் முக்கியம்னு புரிஞ்சுது. கடைசியா ஆனா ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம், பணத்தை பத்தின நம்ம மனப்பான்மை.
ஆமா.
Rich Dad Poor Dad புத்தகத்தோட மைய கருத்தே இதுதான் நினைக்கிறேன்.
ஆமா, இது ரொம்ப ஆழமான விஷயம். கியோசாக்கி சொல்ற புவர் டேட் மனநிலை, அது நம்ம பல பேர்கிட்ட இருக்கு.
எப்படிங்க?
அதாவது நல்லா படி, நல்ல வேலைக்கு போ, கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பளம் வாங்கு, பாதுகாப்பா இரு, ரிஸ்க் எடுக்காத. இதுதான் பெரும்பாலும் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா, நம்ம வீடுகள்ல தான் சொல்வாங்க.
இது தப்புன்னு சொல்ல வரல, ஆனா இது மட்டுமே பணக்காரராவதற்கான வழி இல்லைன்னு கியோசாக்கி சொல்றாரு.
அப்போ பணக்கார அப்பா மனநிலை என்ன? அது எப்படி வித்தியாசப்படுது?
அது முற்றிலும் வேற. அதோட சாரம் இதுதான்: நீ பணத்துக்காக வேலை செய்யாதே, பணத்தை உனக்காக வேலை செய்யவை.
நமக்காக வேலை செய்ய வைக்கிறதா?
ஆமா, இது ஒரு மிகப்பெரிய சிந்தனை மாற்றம். நம்ம நேரத்தையும் உழைப்பையும் மட்டும் கொடுத்து சம்பாதிக்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்கு.
சரி.
ஆனா பணத்தை சரியா முதலீடு செஞ்சா அந்த பணம் இன்னும் அதிக பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கும். அதுக்கு எல்லை இல்ல. சொத்துக்களை உருவாக்குவதிலும் வாங்குவதிலும் கவனம் செலுத்தணும்.
பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிறதுன்னா எப்படி? இப்போ ஒரு சாதாரண சம்பளம் வாங்குறவர் இதை எப்படி ஆரம்பிக்கிறது? என்ன முதலீடுன்னதும் பயம் வருதே.
புரியுது. இது ஒரே நாள்ல நடக்காது. இது ஒரு தொடர் பயணம். முதல் படி நிதி அறிவை வளர்த்துக்கிறது. இது மாதிரி புத்தகங்கள் படிக்கிறது, நிதி சார்ந்த விஷயங்களை கத்துக்கிறது.
சரி.
ரெண்டாவது, உங்க வரவு செலவை சரியா கணக்கு வச்சு எங்க பணம் போகுதுன்னு புரிஞ்சுக்கிறது. மூன்றாவது, வருமானத்துல ஒரு பகுதியை சேமிச்சு அதை முதலீடு செய்ய ஆரம்பிக்கிறது.
சின்ன தொகையா இருந்தா கூடவா?
ஆமா, சின்ன தொகையா இருந்தா கூட பரவாயில்ல. ரியல் எஸ்டேட், பங்குகள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஏன் ஒரு சின்ன தொழில் தொடங்குறது கூட முதலீடு தான். முக்கியமா தேவையில்லாத பொறுப்புகளை, லயபிலிட்டிஸ், அதை குறைக்க பார்க்கணும். உங்க வருமானத்துல ஒரு பகுதியை சொத்துக்களை, ஆசெட்ஸ் வாங்க பயன்படுத்துறத ஒரு பழக்கமாக்கிக்கணும்.
நம்ம தமிழ்நாட்டிலே கூட ரொம்ப சின்னதா ஆரம்பிச்சு இந்த மாதிரி பணத்தை சரியா கையாண்டு பெரிய அளவுல வளர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்களே இல்லையா?
நிச்சயமா இருக்காங்க.
அவங்க வெற்றிக்கு பின்னாடி இந்த மனப்பான்மை ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்கும்.
நிச்சயமா. அவங்க பணத்தை ஒரு கருவியா பார்த்தாங்க. அதை வெறும் செலவு செய்யறதுக்கு பதிலா அதை இன்னும் அதிகமாக்குறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிச்சாங்க. அவங்க நீண்ட கால நோக்குல சிந்திச்சாங்க.
நீண்ட கால நோக்கு.
ஆமா, இன்னைக்கு ஒரு சின்ன முதலீடு பத்து இருபது வருஷத்துல பெரிய அளவுல வளர்ந்திருக்குங்கிற நம்பிக்கையோட செயல்பட்டாங்க.
இந்த மனநிலை மாற்றம்தான் உண்மையான செல்வத்தை உருவாக்க அடிப்படையா இருக்கு.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த இரண்டு புத்தகங்கள், திங்க் அண்ட் க்ரோ ரிச்சும் சரி, ரிச் டேட் புவர் டேடும் சரி, வாழ்க்கைய, குறிப்பா நம்ம நிதி சார்ந்த வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய சில அஸ்திரவாரமான யோசனைகளை நமக்கு கொடுக்குது.
ஆமா.
பேரார்வம், நம்பிக்கை, விடாமுயற்சிங்கிற மனரீதியான அணுகுமுறைகள் ஒரு பக்கம்,
இன்னொரு பக்கம் சொத்து பொறுப்பு பற்றிய தெளிவு, பணத்துக்காக வேலை செய்யாம பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிற யுக்திகள், நிதி அறிவுன்னு நடைமுறை சார்ந்த விஷயங்கள். இந்த ரெண்டும் சேரும்போது தான் ஒரு பெரிய மாற்றம் நிகழ வாய்ப்பு இருக்கு.
ஆனா திரும்பவும் நாங்க சொல்ல விரும்புறது ஒண்ணுதான். இந்த புத்தகங்களை படிச்சதுனாலயோ இந்த கலந்துரையாடலை கேட்டதுனாலயோ மாற்றம் வந்துராது.
கண்டிப்பா வராது.
இதுல சொல்லப்பட்ட கருத்துக்களை நீங்க உங்க வாழ்க்கையில உங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி எப்படி செயல்படுத்த போறீங்கன்றதுல தான் உண்மையான வெற்றி அடங்கியிருக்கு. அறிவு மட்டும் போதாது, பயன்படுத்தப்படுற அறிவு தான் சக்தி.
ரொம்ப கரெக்ட். ஒரு சின்ன யோசனை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
தினமும் ஒரு பத்து பக்கமாவது இது மாதிரி உங்க சிந்தனையை தூண்டக்கூடிய, உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு புத்தகத்தை படிக்க முயற்சி செய்யுங்களேன்.
தினமும் பத்து பக்கமா?
ஆமா, அது நிதி சார்ந்த புத்தகமா இருக்கலாம், சுய முன்னேற்ற புத்தகமா இருக்கலாம், உங்க தொழில் சார்ந்த அறிவை வளர்க்கிற புத்தகமா இருக்கலாம். ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட பத்து நல்ல புத்தகங்களை படிச்சிருப்பீங்க.
ஆமா, யோசிச்சா பெரிய விஷயம்தான்.
அந்த பத்து புத்தகங்கள் உங்க வாழ்க்கையிலையும் உங்க சிந்தனையிலையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
நம்புங்க, ஒரு நல்ல புத்தகம் உங்க வாழ்க்கைய திசை திருப்புற சக்தி கொண்டது. அது உங்களை ஒரு கோடீஸ்வரராக்கும் பாதைய கூட காட்டலாம்.
இப்போ இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்ட பிறகு நீங்க உங்க நிதி வாழ்க்கையிலேயோ உங்க லட்சியங்களை நோக்கிய பயணத்திலேயோ உடனடியாக இன்னிக்கே மாற்றிக்கொள்ள விரும்பும் அல்லது செயல்படுத்த விரும்பும் ஒரு சின்ன முதல் படி என்னவாக இருக்கும்?
ம்.
ஒரு விஷயமாவது இருக்கும் இல்லையா? அது என்னன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு சின்ன செயலை இன்றே தொடங்குவது உங்க மிகப்பெரிய பயணத்துக்கான மிக முக்கியமான முதலடியா இருக்கலாம். அது என்ன? உங்களுக்கான அந்த முதல் படி என்ன? யோசியுங்கள்.